அதிமுக விவகாரங்கள் நிறைய விஷயங்களை நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம் தொடர் தோல்விகள் அதுதான் விமர்சனப் பொருளாகிட்டு இருக்கு பொதுமக்கள் மத்தியிலையும் தொண்டர்கள் மத்தியிலையும் ஊடகங்கள் மத்தியிலையும் தொடர் தோல்விகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க என்ன செய்ய வேண்டும் அப்படின்ற டிபேட்டை பலர் முன்னெடுக்கிறாங்க ஒற்றுமை அப்படின்றதுல ஒரு விஷயம் அதை ஒரு முக்கிய கருத்தா முன் வைக்கிறாங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை திட்டவட்டமும் இருக்கிறார் ஒற்றுமையே வேணான்னு என்ன திட்டத்துலதான் இருக்காரு எப்படிதான் ஜெயிக்கணும் இவங்க உள்ள வந்தாங்கன்னா தான் பதவி போயிடும்னு பயப்படுறாருங்க வேற ஒண்ணும் இல்ல சார் ஜெயிக்கணும் இல்ல ஜெயிக்கிறது ரெண்டாவதாக கூட அவருக்கு போயிட்டு இருக்கலாம் என் கையில் கட்சியிருந்துன்னா போதும் ஜெயிச்சுன்னா ஆப்போது ஓபிஎஸ் உள்ளே வந்தால் டிடி உள்ளே வந்தால் கட்சி காணாமல் போய்டும் என் கை என் பதவி போய்டும் ஒரு நாலரை வருஷம் நான் தானே சிஎமாக இருந்தேன் தியாகத்துக்கு ஓபிஎஸ் ஓபிஎஸ்லாம் சும்மா அழக வேண்டியதுதான் உள்ளே வர வரைக்கும் தான் அந்த பேச்சு வந்த பிறகு என்னாகாது இவங்களுக்கு தாங்க தெரியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் யார் எவ்வளோ ஆபத்தானவர்கள்ன்றார் சசிகலாவால் தானே இவர் வந்தார் ஓ எடப்பாடி கடைசியில் நீங்கள் என்ன பண்ணார் ம் சரி தப்புன்னு பேச முடியாது அதான் அரசியல் அன்னைக்கு மறுபடியும் அந்த சசிகலா உள்ள வந்தா இவரு கதை என்ன இருபத்தொன்பது வருஷம் கட்டி ஆண்டவங்க இன்னைக்கு இவருக்கு இருக்கிற செல்வாக்க யாருக்குமே இல்லைல்ல அது இப்போதைக்கு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க இன்னைக்கு அதிகாரம் அவர் கையில இல்லை இந்த ஒரு முதலமைச்சராக இருந்தா இவங்க எல்லாம் ஒன்னு சேர்த்துக்கலாம் ஏன்னா அதிகாரம் கையில இருக்கப்ப இப்ப அதிகாரம் கையில இல்ல இல்ல அதிகாரம் கையில இல்லைன்னா என்ன நடக்கணும் அவருக்கு தெரியும்ல இன்னொன்னு ஒன்னு சேர்க்கணும் ஒன்னு சேர்க்கணுன்றது ஒன்லி ஓபிஎஸ் தாங்க டிடிவியும் சசிகலாம் அந்த லிஸ்ட்லேயே இல்லை ஓபிஎஸ் மட்டும் ஒரு ஒன்று சேர்த்து தார்ன்னு சொல்லு உள்ள சேர்த்து தாருனா கூட இந்த பிரச்சனை வந்திருக்காரு அவர் மறுக்கல இனிமே முடியாதுன்றாரு அவர் என்ன ரெண்டு மாசத்துக்கு ஒரு முடி தேவைதான் நிச்சயமா தேவை நான் அதை ஒப்புக்கிறேன் ஏன்னா இப்போ நீங்க டிடிவியும் ஓபிஎஸ் வெளியில விட்டீங்கன்னா தென் மாவட்டங்களில் வந்து ஒரு இருபது தொகுதியில் அவங்க உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஆ மறுக்கல அது நான் அதை மறுக்கல வெற்றி வாய்ப்பு பாதிக்கப்படும் நீங்கள் சொல்கிற பாயிண்ட்டை நான் ஏற்றுக்கிறேன் ஆனால் அவர் வந்து என் கண்டிஷனில் ஒன்றா வரணும் இல்லை வெளிப்படையா சொல்றேன்னா என்ன மார்ஷல் இருபத்தி ஆறு தேர்தலில் ஒன்னா இவங்களெல்லாம் சேர்த்துக்கிட்டு ஜெயிக்கிறத விட தனியாடுன்னு முடிஞ்சா ஜெயிப்போம் இல்லை எதிர்க்கட்சியாக உட்காந்துட்டு போறோம் இவங்க உள்ள வரதால வரக்கூடிய வெற்றியை எனக்கு வேணான்ற முடிவுக்கு ஒரு வந்துட்டார் மீண்டும் தோல்வியை சந்தித்து கொண்டிருந்தால் கட்சிக்குள்ள இருபத்தாறு அப்போ பாத்துக்கலாம் இன்னொரு தோல்விதானா வந்த பிறகு பாத்துக்கலாம் தோத்தாறுனா கடுமான நெருக்கடி வரும் இருபத்தி தோத்து மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா எடப்பாடி தலைமை மிகப்பெரிய கேள்விக்குறியாகும் டோன்ட் நோ டவுட் அபவுட் இட் ம் அதில் உங்களுக்கு எதாவது சந்தேகம் இருக்கான்னா ஒன்றுமே கிடையாது